வணக்கம் நேர்களே, 2025ல் நடக்கும் முக்கிய கிரகண பயிற்சிகள் 12 ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை சாராம்சமாக பார்ப்போம். மேஷம். மேஷ ராசியின் உள்ளவர்கள் தங்களின் வேலை தொழில் தொடர்பான பயணத்திற்கான வாய்ப்புகளும் பல வகையில் வெற்றியையும் எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நிதி நிலை ரீதியாகவும் சொந்த தொழிலில் லாபம் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறவில் சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். ரிஷபம். ரிஷபராசி நேர்களே, புத்தாண்டில் புதிய தொழிலில் வியாபாரம் தொடங்க சாதகமான வாய்ப்புகளும் அமையும். அதனால் புதிய வழிகளில் வருமான ஆதாரங்கள் திறக்கும். நீங்கள் வேலை வியாபாரம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளவும் அதில் லாபம் ஈட்டவும் முடியும். மிதுனம். மிதுன ராசி நேர்களே, புத்தாண்டில் குறிப்பிடத்தக்க வகையில் தங்களின் வேலை சொந்த தொழிலில் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்கலாம். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். ஆரோக்கியத்தின் மீது எப்போதும் கவனம் தேவை. குறிப்பாக செப்டம்பர் மாதம் முதல் உடல் நல பாதிப்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கடகம். கடக ராசி நேர்களே, புத்தாண்டின் வேலை தொடர்பாக பயணங்கள் பல வகையில் நன்மையை தரும். பங்கு சந்தை, வணிக உள்ளிட்ட விஷயத்தில் எச்சரிக்கையாகவும் இருக்கவும். எதில் முதலீடு செய்தாலும் கூடுதல் கவனம் தேவை. பணத்தை சரியாக கையாளவும். மற்றபடி திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி தேடி வரும். சிம்மம். சிம்ம ராசி நேர்களே, புத்தாண்டில் வேலை தொடர்பான மாற்றங்களும் இடமாற்றமும் எதிர்பார்க்கலாம். புதிய சூழலுக்கு உங்களை பழகிக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யும் தொழிலில் சாதகமாக நேரமாகவும் வளர்ச்சியும் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் முக்கியத்துவம் செலுத்தவும். கன்னி. கன்னி ராசி நேர்களே, புத்தாண்டில் கேதுவின் பிடி விலகுவதால் உங்கள் வேலை தொழிலில் முன்னேற்றமும் அதன் மூலம் நிதி நிலையில் வளர்ச்சியும் புதிய வாய்ப்புகளையும் எதிர்பார்க்கலாம். உங்கள் மனைவியுடனான உறவு மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். இந்த காலத்தில் உடல் ஆரோக்கியம், குடும்ப உறவை பராமரிப்பதில் கூடுதல் கவனம் செலுத்தவும். வீட்டில் விட்டு கொடுத்து செல்லவும். துலாம். துலாம் ராசிக்காரர்களே, புத்தாண்டில் தங்களின் ஆற்றலும் மன உறுதியும் அதிகரிக்கும். உங்கள் வேலையின் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பம் தொடர்பான மனக்கவலை, மன அழுத்தம் உருவாகலாம். அதனால் விட்டு கொடுத்து செல்லவும். உறவுகளை வளர்ப்பதில் முக்கியத்துவம் கொடுக்கவும். விருச்சிகம். விருச்சிக ராசி நேர்களே, புத்தாண்டில் எதிர்பாராத நிதி நன்மைகளும் தொழிலில் முன்னேற்றங்களும் உங்களுக்கான அங்கீகாரம் பெறுதல் என பல வகையில் நன்மைகள் நடக்கும். குறைந்த முயற்சியில் அதிக நன்மைகளை அடைய வாய்ப்புள்ளது. மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க சிறந்த நேரமாக இருக்கும். தனுசு. தனுசு ராசி நேர்களே, புத்தாண்டில் தனிப்பட்ட திறமை, வாழ்க்கையின் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுய முன்னேற்றத்தையும் குடும்ப உறவுகளை வளர்ப்பதில் கவனம் செலுத்துவதால் உங்களின் மன நிம்மதியும் நன்மையையும் அதிகரிக்கும். மகரம். மகர ராசி நேர்களே, புத்தாண்டில் பல ஏற்ற இறக்கமான சூழ்நிலை சந்திக்க நேரிடும். குறிப்பாக உங்கள் குடும்ப உறவுகளையும் வேலை தொழிலில் சமநிலையை பராமரிப்பதில் பொறுப்புகளையும் கவனமாக கையாளவும். சவாலான நேரத்தின் உங்களின் உறவுகள் மற்றும் நண்பர்களின் ஆதரவினால் அதிலிருந்து விடுபட உதவும். கும்பம். கும்பராசி நேர்களே, புத்தாண்டில் தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் வெற்றியும் பயண வாய்ப்புகளும் உண்டு. உங்கள் பணியிடத்தில் சிறப்பாக விளங்க உங்களின் ஆரோக்கியத்திலும் அணுகுமுறையிலும் கவனம் செலுத்துவது நல்லது. மீனம். மீன ராசி நேர்களே, புத்தாண்டில் உங்களின் தனிப்பட குடும்ப வாழ்க்கையின் சில மாற்றங்கள் சந்திக்க நேரிடும். உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலும் கருத்து மோதல், மனக்கசப்பு என இருக்கும். அதே சமயம் உங்கள் சொந்த வளர்ச்சி தொடர்பாக புதிய வாய்ப்புகளும் அதற்குறித்த சாத்தியக்கூறுகளும் உண்டு. 2025ஆம் புத்தாண்டில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள். 12 ராசிகள் எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் உடல் நலம் தொடர்பான கவனங்களை ஏற்படும். ஆரோக்கியத்தை பராமரிப்பதிலும் உணவு விஷயத்திலும் உடற்பயிற்சியிலும் அக்கறை செலுத்தவும். உறவுகளை அனுசரித்து செல்லவும். வரும் நாட்களில் 12 ராசிகளுக்கான விரிவான புத்தாண்டு பலனை ஒவ்வொன்றாக எமது IMC YouTube ஜோதிட பகுதியில் வெளியாகும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.